உங்களின் மரியாதை குறையும் நேரத்தில் இவற்றை சரி செய்து கொள்ளுங்கள். யாரும் யூகிக்க முடியாததை செய்யுங்கள். சில செயல்களில் புதிய வழிமுறைகளை புகுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடன் நட்பில் இருப்பவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இருவருக்கிடையே சண்டையோ கருத்து வேறுபாடோ ஏற்படும் போது அறிந்து கொள்ளலாம். நாம் இல்லாத போதும் நம்மை குறித்து தவறாக பேசாத மனிதர்கள் யாரோ அவர்கள்தான் நம் நம்பிக்கைக்குரிய நபர்களாவார்கள். எண்ணத்தில் தூய்மையுடன் ஆழமான ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்று எண்ணும் போது அது நிச்சயம் நடக்கும். ஒருவரை நமக்கு பிடித்தால் அவர்களை எப்போதும் நம் கூடவே வைத்திருக்க எண்ண வேண்டாம். யாருக்கு நம்பகமான சுதந்திரம் கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் நாம் கூறாமலேயே நம்முடன் இருப்பார்கள். யாரையாவது கவர விரும்பினால் செயற்கையாக இல்லாமல் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அழகையும் தாண்டி ஒருவர் மற்றவருடன் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதையே மனிதர்கள் பெரிதும் கவனிப்பார்கள். நாம் எவ்வளவுதான் நல்ல கருத்துக்களை கூறினாலும் நம்முடன் இருப்பவர்கள் பெரிதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்மை சாராத புது நபர்கள்தான் நம் கருத்துக்களை கவனிக்கவும் செயல்முறைப்படுத்தவும் யோசிப்பார்கள். நம்மிடம் உள்ள குறைகளுடன் அதை மாற்றாம் அன்பு செய்யும் நபர்கள் நமக்கு உண்மையானவர்களாக இருப்பார்கள். சில சொற்களால் பலரின் வாழ்வு மாற்றியமைக்கப்படும், புதுமையாக உருவாகும். சில சொற்களால் பலரின் வாழ்வு உருக்குலைக்கப்படும். எனவே எந்த சொல்லை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்று கவனத்துடன் செயல்படுங்கள். மற்றவர்களின் வாழ்வும் நம்முடைய வாழ்வும் ஒன்றல்ல. ஒருவர் அதிக வெற்றி அடைகிறார் என்றால் அவர் அதிகம் முயற்சி செய்கிறார். ஒருவர் அதிகம் துன்பம் அடைகிறார் என்றால் அவர் தேவையான செயலை விடுத்து வேறு ஒரு செயலை செய்கிறார். நம்முடைய சிறந்த சிந்தனையின் மூலமே ஒருவருடைய வாழ்வு அற்புதமானதாகவும் வெற்றியாகவும் தோல்வியாகவும் மாற்றியமைக்கப்படும். ஏதோ ஒரு தவறு மறுபடி மறுபடி நடைபெறுகிறதென்றால் சிந்தனையை சரியாக மாற்றுங்கள். தவறு தானாகவே சரியான பாதையை நமக்கு காண்பிக்கும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.